ஹரஹர சிவ சிவ சம்போ ஆதி பராசக்தியே தண்ணியில இருந்தோ ஹரஹர சிவ சிவ சம்போ. நந்தவனத்தில் வாழ்ந்து நானாவது காலமா திருவிட கொண்டு வந்தார் ஒரு பொண்ணு.
ஆமா.
ஏய் யாரா முட்டாமே?
வந்துட்டாரா பாலக்காட்டு குஞ்சுமணி.
அப்பா, சாமி கொடுக்குற நாலு மந்திரத்தை கற்று வச்சுக்கிறேன்.
ஏண்டா அபிஷ்டு அபிஷ்டு அபிஷ்டு.
சாமியா நல்லா இருக்கியா?
ஏய் ஏய் ஏத்திக்க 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 ஏத்திக்கடா ஏத்திக்கடா.
எட்டிக்காக போவோம். சாமியா கோபால் எங்க போய் வரான்? காட்டு பண்ணியா?
கோபாலு கோபாலு.
ஏ கோபாலு
ஏ அபிஷ்டு, நீ எல்லாம் தீண்ட தடா படவடா, தீண்ட தடா படவாடிலாம்.
சாமியா, ஏன் சாமி
நீ எல்லாம் புலால் புசிக்கிறவ, புலால் ஜல புஷ்பம் புசிக்கிறவ.
புலால் ஜல புஷ்பமா? புஷ்பம் வீட்டுல இருக்கிறா. சொல்லு சாமி. எங்க பெரியப்பா தான் அவரு.
அதான் உன்ன போலே இருக்கார்.
ஆ
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். வேற ஒண்ணு பார்த்தா சொர ஒண்ணு முளைக்க போகுது, அதை வச்சுடு.
அதானே.
டேய், அதாவது நீ எல்லாம் தீண்ட தடாத படவாடா.
ஆ ஏன் தீட்டா
ஏ நீங்களாம் கிட்ட வரப்படாது, கிட்ட வரப்படாது.
அவ்வளோ சுத்தமா?
நீங்களாம் புலால் புசிக்கிற புலால் என்ன தெரியுமா?
என்னதா
ஜல புஷ்பம் என்ன தெரியுமா?
ஜல புஷ்பனா
தண்ணியில நீந்தது பார், நீந்தது பார், நீந்தது பார்.
தவுட்டானா?
அபிஷ்டு அபிஷ்டு அபிஷ்டு. சொல்றா பார்.
மீனா? மீன் மீன்.
உயிரினத்தை கொன்னு அதனுடைய சதைய ரத்தத்தை புசிக்கிறவன் எல்லாம் நீ எல்லாம் புலால் புசிக்கிறவ.
ஆ நானு. ஆ ஆ ஆ ஆ
கோழி தின்ற, ஆட்டை தின்ற, பன்னியை தின்ற, இன்னும் என்னன்னா விட்டு வைக்கிற நீ எல்லாம்.
யாரு? நான் சொல்றேன்னா
ஏ தின்ற தின்ற தின்னு தீக்கிற படவா, தீட்டப்படா, தீட்டுடா, தீட்டு தீட்டு.
சரிதான். அப்படியே நேற்று போன்ல காலையில் சேஞ்ச் எடுத்தா சொன்னா, சேஞ்ச் எடுத்துன்னு வச்சு போன்ல பேசுனியா? 1 கிலோ வாங்க, மீதி பிரிட்ஜில் வச்சுட்டு நாளைக்கு எனக்கு வரும்போது தம்பிக்கிட்டு தான் சொன்னியா. அப்ப என்ன சாத்தியா? அது கோழிக்கறி இல்லையா?
ஏ அபிஷ்டு அபிஷ்டு, சிவசிவா சிவசிவா சிவசிவா,
சாமியா சீவ சீவ கூறா போவோம், சீவ சீவ பென்சில் கூறா போவோம்.
ஆண்டவா ஆண்டவா.
ஆண்டவா இரு முக்களை விட்டு நோண்டவா. என்ன சாமி
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
என்ன நடக்குது? விபச்சாரம் விபச்சாரம்.
நான் என்ன விபச்சாரம் செய்யறவளா நானு?
சரி விடு சாமி.
ஏய் ஏய் ஏய், எச்சுக்கடா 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 எச்சுக்கடா. நாங்கெல்லாம் அப்படி கிடையாதுடா.
ஆ பச்சரிசி சாதம், பிஞ்சு அவரைக்காய், குஞ்சு வெண்டைக்காய்.
பச்சை அரிசியில சாதம் செய்வோம், பிஞ்சு அவரைக்காய், பிஞ்சு வெண்டைக்காய். ஏய் பிஞ்சு வெண்டைக்காய்,
ஆ, பிஞ்சி வெண்டைக்காய், ஆ, பிஞ்சி கத்திரிக்காய்,
பிஞ்சு கத்திரிக்காய், அதெல்லாம் லேசா பரபரன்னு எண்ணெயை ஓட்டுண்டு அப்படியே லேசா வத்த குழம்பு சுட்டுட்டு அதில் பசுமாட்டு நெய்யை விட்டு புசிப்போம் பாரு, அவ்வளோ டேஸ்டா இருக்கும்.
எண்ணெய் போட்டுண்டு, ஆ, அட மணமணன்னு இருக்கும். அது விடு சாமியா, நீ இல்லாத போது உன் மாமி பருப்பு பாயசம் செஞ்சு கொடுப்பா பாரு, அம்புட்டு ஸ்டேட்டா இருக்கும் சாமி. அப்படியே கையில் ஊற்றி நக்கும் நான் செம்மையா இருக்கும் பருப்பு பாயாசம்.
என் ஆத்துல இருக்கிற மாமிகள் நான் இல்லாதப்போ நீ எப்படா போயிட பருப்பு பாயாசம்?
நான் துணி காய வச்சு துணி எடுத்து போகும்போது புள்ளாண்டா பருப்பு பாயாசங்கிறது சாப்பிட்றானான்னு காட்டாங்க. அப்போனா சாமி குடுமா அப்படின்னு நான் கேட்டேன். அதனால தான் குத்து நக்கலை நக்கணும் நான்.
அபிஷு அபிஷு அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம். பேசுற வார்த்தையை தெளிவா பேசுடா, தெளிவா பேசுற. முட்டகோபி முட்டகோபி முட்டகோபி.
சரி சாமி, என்ன
சுக்லாமர்தனம் விஷ்ணு ஸ்ரீவர்ணம் சம பிரசன்ன சமர்ப்பயாமே.
அதாத்திய சாதக சௌபாக்கிய ஓம் தர்பசாத்மகை வக்ரதுண்டா தீமகை தன்னோ தந்தி பிரசோதயாக ஓம் கணசாசனம் ஆரமசனம் ஓம் ரசாத்திரமம் ஹரிகசாந்திரமம் அரமமா சரித்ரம் ஸ்ரீ சதம் ததாந்தரம் ஓம் பிரம் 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 ஓம் பிரம் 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 சாதகை சௌபாக்கிய ஓம் பிரம். என்ன சாமியா, என்ன சிரிக்கிறா? அவர் இரு சாமி கூட வேலை செய்யற. இப்ப உனக்கு பொண்ணு இருக்குதுன்னு வச்சுக்கோ, நீ நடு நட போற, பின்னாடி பொண்ணு என்ன பண்ணாமா நானும் வரமான்னு சொல்லும். அப்ப என்ன பண்ணுவோம், எப்ப இந்த மாதிரி தான் நீ நடனம், இப்படி எடுத்து நடனண்டி, இப்படி தாண்டி கவுரு பிடிக்கணும்னு சொல்லி ஒன்று ஒன்றா கத்தறிங்கோ. அந்த மாரி சாமி வீட்டில் நாங்கிறேன். சாமி மந்திரம் போகும்போது என்னை கூட்டு போவாரு. எனக்கு தான் கற்றுக் கொடுத்தாரு எல்லாத்தையும். என்ன அவர் சொல்றதானே நான் சொல்லிக்கிறேன்.
ஏண்டா அதுக்கு எந்த இடத்துல சொல்ல மந்திரத்தை இப்ப சொல்ற? என்ன எங்கடா வைக்கிறது?
ஆமா, குளத்துக்காரில் கை வச்சு சொல்லுவாங்கல்ல, அது இங்க. சாமி சாரி சாமி, நீ நிறைய காலம்
எது எது எங்கெங்க இருக்கணுமோ அது அது அங்கங்க இருந்தாதான் அது அதுக்கு உண்டான மதிப்பு.
என் மேல தப்பு கிடையாது. நீ குடும்பம் போகும்போது கூட்டம் போய்க்கிறியா, இல்ல கல்யாணம் பண்ணும் போது என்ன கூட்டம் போனியா? நீ கூட்டம் போறது பச்சை அடிச்சுக்கோ, அந்த கத்திரிக்காக காரியத்து கூடுமா கூடுமா பாக்கி பார்த்துக்கிட்டான். நான் என்ன பண்றது, காரி மந்திரம் மாதிரியே வந்துடுது எனக்கு. என்ன சாமி பண்றது?
விடு சாமி.
சாமியா நாளைக்கு திங்காம, அதனால கறி எடுக்கட்டுமா மீன் எடுக்குமா வீட்டுக்கு?
சிவசிவா அபச்சாரம் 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 அபச்சாரம்.
என்ன
டேய் டேய் டேய், பிறர் உயிரை கொன்னு அந்த உயிரற்ற இப்படி நீ செத்துட்ட.
நான் செத்துட்டேன் சுடுகாட்டில்.
உன்னை எங்க புதைப்பாங்க? சுடுகாடு.
ஆமா,
யாரா இருந்தாலும் செத்தவங்களை புதைக்கிற இடம் எது?
சுடுகாடு.
அது போல உயிர் போயிடுச்சுன்னா எட்டு போய் சுடுகாடுன்றதுல போயிடும்.
ஆமா,
உனக்கு சுடுகாடு எங்க தெரியுமா இருக்குது?
ஏங்க
இந்த வயிறு தாண்டா உனக்கு சுடுகாடு.
என் வயிறா?
ஆமா, மீன் கொன்னுட்ட எங்க போய் சேருது?
ஏன் மீன் கொண்டுட்ட உள்ள போகுது, போகுது, உள்ள போகுது,
கோழி கொன்னுட்ட அறுத்து செஞ்சு எங்க போகுது? ஆடு கொன்னுட்ட எங்க போகுது?
உள்ள போகுது.
அப்ப அது என்னது? அது
அப்ப உள்ள போந்துனா வெளி வருது. அப்ப அது என்ன சொல்றா? அது என்ன உள்ளே கீழே வெளியே வந்துச்சுல்ல?
எங்க போய் நான் என்னத்த என்ன?
என்ன சாமி இனிமேல் பேசுகிறாரு? என்ன போய் சொல்லு சாமி.
டேய், ஜீவகாருண்யம் தெரியுமா நோக்கு?
ஜீவகாரினா சார் சாமி.
ஜீவகாருண்யம்னாக்கா நம்மளால எந்த ஒரு உயிரினத்துக்கும் தீங்கு நினைக்கப்படாதடா, தீங்கு நினைக்கப்படாது.
ஓஹோ, சரி சாமி,
அது சிறிய ஜீவனாயிருந்தாலும் சரி, பெரிய ஜீவனாயிருந்தாலும் சரி, உயிர் என்பது எல்லா உயிரினத்துக்கும் ஒண்ணுதான்டா.
சரி சாமி.
ஏன்னா வில்லிருந்து புறப்பட்ட அம்பு திரும்பாது, வாயினால் வந்த சொல்லு போச்சுன்னா திரும்பாது, உடம்புல இருக்கிற உயிர் போயிடுச்சுன்னா திரும்பாது.
திரும்பாது திரும்பாது திரும்பாது.
ஒவ்வொரு மனுஷனும் கடைசியா அவன் செய்த பாவ புண்ணியத்தை எந்த நேரத்துல நினைக்கிறான் தெரியுமா?
எந்த நேரம் சாமி?
இப்ப நல்லா இருக்குமே நமக்கு தெரியும், நம்ம செய்யறது பாவம் தெரிஞ்சிருந்தோம் ஏன் அந்த பாவத்தை செய்யறோம்?
ஏன்?
தான் நல்லா இருக்கணும், தான் குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம பெண்டாட்டி வீட்டுக்காரர் நல்லா இருக்கணும், குழந்தைங்க நல்லா இருக்கணும், வம்சம் நல்லா இருக்கணும் அப்படின்னு செய்த பாவமே தெரிஞ்சிருந்தாலும் அதை செய்யற அந்த பாவத்துடைய பலன் எப்ப திரும்ப கிட்டும்?
ஆ ஆ ஆ ஆமா. எப்பா?
மரண படுக்கையிலே இறைவா ஆண்டவா எந்த உயிர் பாழும் உயிர்னு எட்டும் போகக்கூடாதா அப்படின்னு மரண படுக்கையில் இருக்கிற பார், அப்பதான்டா தெரியும் நீ செய்த வாழ்நாள்ல கரும காரிய பாவ புண்ணியம் எல்லாம்.
ஆமா. ஆ
பிறந்துட்டோம், மீண்டும் நம்ம பிறக்க போறோமா யாருக்கும் தெரிய போறது கிடையாது. இருக்கிற வெறும் நல்லதை செய்து நல்லதை பேசி நாலு பேருக்கு உதவி செய்து போனாதான்டா ஒரு மனுஷன் கற்ற கல்வி எடுத்த பேரும் புகழ் மட்டுமே ஒரு நிலையானது.
ஆ
ஐயா காசி ஐயா போய் சேர்ந்தார், புண்ணியவான் போய் சேர்ந்தார்.
ஆமா.
ஊரு ஜனெல்லாம் போயிட்டு எவ்வளவு அழுவுது பாத்தியா?
அவருக்கு
சொந்த பந்தம் உற்றார் மக்கள் உறவினர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இப்படியாப்பட்ட தெய்வம் மீண்டும் நம்ம குடும்பத்துல பிறக்காதா அப்படின்னு இறைவனிடையே வேண்டிக்கிறாங்க பாத்தியா?
நான் கூட அழுதுட்டு போனேன். நானும் இப்போ அழுதுட்டு வந்தேன் சாமி. அவருக்கு அவர் செத்தோன்னே வந்தேன் சாவு கூட. சரி, மனுஷன் அவ்வளோ தொக்கா போச்சு. என்னதா என்னத்துக்கா என்ன பச்சு போட்டு போடுறாங்களா?
ஏ பஸ் பேர்ரா, பஸ் சார்ஜ்.
பஸ் பாரா?
பஸ் பேர்ல வந்தது.
ஏன் தொகுதி சேத்பட்டு அங்கேருந்து 20 ரூபாய், அங்கேருந்து 30 ரூபாய், 50 ரூபாய்னா நான் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே இவரு கூட வந்து சாப்பிட்டு போய்க்கிறேன். கேட்டு பாரு அவரு கூட. உனக்கு தெரியாது என் சக்காத்தி பார்த்து உனக்குன்னா தெரியும். நீங்களாம் வந்தால் தான் நான் போய் உங்கள் வீட்டுக்காரன் இல்லை உங்கள் அப்பாலாம் கேட்டுப்பாரு, இவரை பற்றி சொல்லுவாங்க.
ஏய் ஏய், நீ வந்து உண்மையா அழுத பொம்பளை உண்மையா அழுது, பொம்பளை உண்மையா அழுகுறாங்க.
ஆ அது எப்படி அழுகுறாங்க?
எப்படி அழுகுறாங்க?
அழுது கிடையாது.
ஆ
என் ராஜா போய் செஞ்சாடா. ஏக்கா ஏரி வேலை பணம் போட்டு இருப்பாங்க. நாளைக்கு பேங்க்குக்கு போய் வரேன் வாங்கி வந்து ஒத்தி ஒத்தி என்ன பண்ண
ஆ
நாளைக்கு என் மறுப்புல பலகாரத்தின்னு வரான் நாளைக்கு வீட்டுக்கு, அவளுக்கு நாளைக்கு என்ன எடுக்குதுன்னு தெரியலடி அப்படின்னு ஒத்தி யாருக்கு போய் உண்மையாகிறேன்?
இதெல்லாம் சவத்தை வச்சுண்டு பொம்மை நாட்டுக்கு இந்த விஷயம் பேசிட்டு இருக்கா.
ஆனா நீ மட்டும் உண்மையா இவர.
நான் உண்மையாக ஏன்னு கேளு.
ஏன்
2 வருஷத்துக்கு முன்ன அவர் வீட்டு தான் வாங்கி சாப்பிட்டேன் நான்.
என்ன சாப்பிட்ட?
பாக்கெட் சாராயம் தெரியும். இவர் இந்த வட்டாரத்தில் இவர் தான் ஃபேமஸ் எங்கள் ஐயா.
ஏய் அட படுபாவி, ஏய் நம்ம முன்னாடி நிறைய குறைய பத்தி பேசுறோம்னு நம்ப கூடாது.
அவர் அதனால தான் வந்து அழுத்திட்டு போனேன். நம்ப கூடாது.
நமக்கு பின்னால நம்மளை பத்தி பொறாம புண்ணியவா அவன் அல்லவா அப்படின்னு பேர் எடுக்கணும்டா.
சரி சாமி
அதனால என்னன்றா, மனுஷ பொறப்பு இறப்பு இறைவன் தந்தது.
தந்தது.
இருக்கிற வரைக்கும் நாலு பேருக்கு நல்லது செய்து நல்லதை பேசி நீ உதவி செய்யறே இல்லையா, உன்னால மற்றவங்களுக்கு உபத்திரம் செய்யாம வாழ்ந்துடணும்டா.
ஆ கண்டிப்பா சாமி.
அதுதான் எனக்கா இந்த ஒரு நாள் இந்த ஒரு ராத்திரி போயிடுச்சுனாக்கா மீண்டும் திரும்ப போறது கிடையாது.
போச்சுன்னா போறது கிடையாது.
இருக்கிறவரெல்லாம் நல்லதை பேசி நல்லதை செய்துட்டு போகணும்டா. ஆத்துல மாமிக்கு உடம்பு ரொம்ப முடியல.
ஐயோ மாமி உடம்பு சரியா போன் பண்ணி சாமி.
ஆமாடா. என்னத்தா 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 என்னத்தா?
என் மாமிக்கு உடம்பு சரியில்லை, அது கையால எட்டி சோறு வாங்கி சாப்பிட்டுருப்பேன். உனக்கு அக்கறை இருக்காது, எனக்கு அக்கறை இருக்குது.
ஏய் அப்படி கிடையாதுடா. உடம்பு முடியலனாக்கா உடம்பு சுகம் இல்லாம படுத்துடா. அவ ஆத்துல இருக்கிற வேலையை செய்ய முடியலடா.
ஆ செய்ய முடியல.
உடம்பு லேசா கொஞ்சம் பெருத்துடுத்து பெருத்துடுத்து குனிஞ்சு நிமிர்ந்து வேலை செய்ய முடியலடா.
ஆ நீ இப்போ மாமி சும்மா தானே, நீ சும்மா இருக்கிறியா? நீ சும்மா இருந்தா மாமி கம்முன்னு தான் இருப்பா.
அபிஷ்டு அபிஷ்டு அபிஷ்டு.
சும்மா போய் துணி தோய், அது போய் சாமா வலிக்கு அந்த மாடுக்கு தண்ணி வை. சும்மா மாமி கொச்சில குத்துன்னு இருந்தா மாமி கஷ்டப்படாதா?
ஏய் ஏய் யாரா டேய் அம்பே, ஏய் அபிஷ்டு, இந்த காசிமா நகரத்திலே காலகண்ட ஐயர் எவ்வளவு பெரிய பணக்காரன் தெரியுமா?
என்ன? ஆ தெரியும் தெரியும்.
எவ்வளவு பெரிய பணக்காரன்.
அவ்வளோ பணக்காரன் வந்து கூட வேண்டிய 6000 ஒன்று கொடுக்காதுக்கிற கூடாத அது கேட்டு கிடக்கணுமா நானு? ஆ ஜென்ம சிந்தி போகல உனக்கு. ஆ அந்த 6000 குத்துட்டா நான் உன்னை ஏன் கேட்க போறேன்?
நீ முதல்ல குட்டி மாக்கு 7000 கொடு.
ஏ அங்கே என்னத்துக்கு போற? அங்கே கழிச்சுட்டு வந்துடுற உங்களோட கை முடியுமா? நீ சொல்லு. வீட்டு என்ன பண்ணி கை பண்ணாங்க? அங்கே ஒரு இது இருக்குது.
மாலை தானே போட்டு இருக்க, நீ மாலை தானே போட்டு இருக்க.
நான் வேற விதமா சொல்றேன், நீ தப்பா நினைச்சுக்காத.
சபரிமலை போய் நல்லபடியா வரணும்னு ஆண்டவனை பிரார்த்தனை செஞ்சுக்கோ.
நான் நல்லபடியா போயிடுவேன்.
ஏ சரி அதெல்லாம் விடுறா.
சொல்லுங்க.
ஆத்த எதுக்குடா தீட்டு தீட்டப்படாமா தீட்டப்படாத எதுக்குடா எதுக்குடா.
என்ன தீட்டு தீட்டுன்னு?
ஏய் ஆத்துல மாமிக்கு உடம்பு சுகர் முடியல, நிமிர்ந்து குனிஞ்சு வேலை செய்ய முடியல.
ஆ உடம்பு சரியில்லை. சரி.
அதனால வீட்டு வேலைக்கு ஆளு தேவைப்படுது, ஆளு தேவைப்படுது.
ஆ சரி சாமி.
புறப்படுவோம்.
ஆ
வீட்டுக்கு தேவையான சமையல் சாமான் வந்து எல்லாத்தையும் வைத்து சந்தைக்கு போய் வாங்கிட்டு வரணும்.
ஆ ஆ வா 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 வா.
புறப்பட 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 புறப்பட.
வேதியரானாலும்
வேதியர்களானாலோ
வேந்தர்களானாலும் வேதியரானாலும்
விதிப்படியே.
நடப்பார் ஐயா.
மாநகர் வேந்தர்கள்.
சந்திரமதி, இந்த வீதியில யாருமே வாங்கவில்லையே, என்ன செய்வது?
என்னங்க ஏண்டா அம்பி அம்பி அம்பி, யாரோ தெரியலடா, தெருவுல என்ன கூவி கூவி வித்துட்டு வரா, கூவி கூவி வித்துட்டு வரா.
என்னன்னு தெரியல சாமி. கத்திரிக்காய்
நம்ம ஆத்துக்கு தேவைப்பட்ட பொருளா இருந்தாக்கா சீக்கிரம் வாசிட்டு வா.
உடனே வாங்கிறேன்.
யாரு பாரு, யாரு பாரு, யாரு பாரு.
ஐயா வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா. அம்மா வணக்கம்.
நமஸ்காரம். வணக்கம் ஐயா.
இங்கதான் வணக்கம்.
வணக்கம்.
ஐயா நீங்க யாரு, எந்த நாட்டை சேர்ந்தவங்க?
என்னுடைய நாடு அயோத்தி.
அயோத்தி மாநகரம்.
அந்த நாட்டு மன்னர்.
டேய் டேய் டேய்,
என் பெயர் ஹரிச்சந்திரன்.
ஐயா ஏதோ கூவி கூவி வித்துன்னு வரீங்க, அது என்ன விற்கிறது தெரிஞ்சுக்கலாமா?
எதற்காக கூவுகிறேன் தெரியுமா?
சொல்லுங்க ஐயா.
ஒருவருக்கு நான் பொன் தர வேண்டும்.
ஒருவருக்கு பொன்.
அதனால் என்னுடைய மனைவியும் என்னுடைய மகனையும் விற்கிறேன் செய்கிறேன் ஐயா.
ஓ my God, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு, காலம் கெட்டு போச்சு சாமி.
என்னடா என்னடா ஆயிடுத்து, என்னடா ஆயிடுத்து? ஏன் என்ன என்னடா
ஒருவருக்கு பொன் பொருள் தரணுமா?
வாங்கல கடன் பட்டிருப்பா.
அதனால மனைவியும் புள்ளியும் வித்துன்னு வராங்க.
என்னடா சொல்ற?
ஆமாங்க, சத்தியமா.
நிஜமாவா? கோழியை வித்தா, ஆட்டை வித்தா, மாட்டை வித்தா, நிலத்தை வித்தா, இப்படியெல்லாம் பொன் பொருள் எல்லாம் வித்துட்டு வந்தாங்க தவிர மனுஷால வித்த காலத்தை மாத்தி விடாது.
கோழி வித்தா, ஆட்டை வித்தா, மாட்டை வித்தா, நிலத்தை வித்தா. ஆமா, இப்ப காலம் எல்லாத்தையும் மாறி போச்சு.
லேட்டா மாறி போச்சா?
நீ முட்டை வித்த, எத்தனை முட்டை வித்திருப்பா நீ சொல்லு.
எருமுட்டை பாக்கிறவெல்லாம் என்ன நினைப்பா?
அந்த எருமுட்டை எருமுட்டை அவங்க எதுவும் நினைக்க மாட்டாங்க, என்னை பத்தி தெரியாது.
ஐயர் வாழ முட்டை வித்தா என்ன முட்டை நினைப்பா?
முட்டைனா எருமுட்டை எருமுட்டை.
எருமுட்டை. என்ன மனுஷால விற்கிற காலம் வந்துட்டு பாத்தியா? களி முத்துடுத்து, களி முத்துடுத்து. எங்க இருக்கிறா, எங்க இருக்கிறா?
அவன் சொல்றதுன்னா நான் என்ன, காலம் மாறி போச்சு.
என்னடா?
அவங்க மஞ்சால வித்துன்னு வருவாங்க. நீ எத்தனை வீடு தாலி அத்துட்டு வந்துருப்பேன்னு தெரியாதா? என்னம்மா ஒரு குடம் போறது எவ்வளோம்மா வாங்குறது? ஒரு 2000 கொடுக்கலாம், 1500 தரலாம், 5000 ஆகிறாமா தெரியுமா? இதுல ஒரு எடுமுடி நான் வேறு போனா அந்த பத்தி அடிச்சு கத்திரிக்காத்து போறதுக்கு அந்த துட்டு எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு தாலிக்கு போனா இப்போ 10,000 ஆக்குறாங்க.
ஏண்டா டேய் டேய்
தாலி அறப்போம்.
டேய் முட்டகோபி, டேய் முட்டகோபி, டேய் முட்டகோபி, டேய் டேய், யார் யார் என்னென்ன வேலை செய்யணுமோ அவங்கவுங்க அதை தான்டா செய்யணும்.
என்ன
ஒரு குடும்பத்துல கிரக பிரவேசம்னாக்கா புதுமனை கொடுக்கணும்னா சாதாரண விஷயமா?
என்ன
நாங்க ஓதுற மந்திரத்துல தான்டா அந்த குடும்பம் செல்வ செழிப்பா இருக்கட்டும்.
என்ன ஒரு கர்மாந்திரம் புரிய மாட்டேங்குது நீ பேசுற பேச்சு.
நாங்க சொல்ற மந்திரம் உனக்கு புரிஞ்சா நீங்க கூப்பிடுவீங்களா? நீங்க
என்ன பண்றது, இதுதான் கூப்பிட்டு பண்றதாக்குது.
அமைதியார், அமைதியார், யாரே யாரு?
சரி விடு
அயோத்தி நாடு, ஹரிச்சந்திர மன்னன்.
ஆஹா, ஹரிச்சந்திர மன்னன், மன்னனுக்காய் இந்த நிலை வந்துடுத்து.
ஆமா, என்ன செய்வது?
களி முத்துடுத்து, களி முத்துடுத்து, களி முத்துடுத்து.
சாமி.
ஏய்யா
பூதனா
களிக்கு
டேய் டேய்,
அது இல்ல, களி முத்திச்சு நிறைய வேக வச்சுட்டு இருப்பியா? கீரை குழம்பு சூப்பரா இருக்கும் களிக்கு. அப்படியே பேஞ்சு அடிச்சுன்னா
டே கீரை விட சூப்பராகடா கரு.
கருவாட்டு குழம்பு இன்னும் நல்லா இருக்கும்.
அபச்சாரம் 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 அபச்சாரம்.
வாழை கருவாடு போட்டு அப்படியே பரட்டி சாப்பிடலாம்.
ஏ அபிஷ்டு, டேய் எதுக்கோ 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 வச்சுக்கோ.
போடா போல சாமி.
ஐயா, பிறருக்கு வாங்கின கடனுக்கு ஒண்ணு பொருளை கொடுக்கணுன்றதுக்காக தொட்டு தாலி கட்டிய மனைவி பெத்த பிள்ளையும் விற்க வந்துட்டேன். ஐயா, இந்த காலத்துல எவையா நேர்மையா இருக்கா, எவன் உண்மையை சொல்றான்?
அத சொல்லு.
வாங்கின அடுத்த செகண்ட் அடுத்த நொடி என்ன செய்யற? அடுத்த நாளைக்கு நான் உங்களை வாங்கல இல்ல போ அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தானே.
என்ன பண்ண? நீ சொல்லியா ஒரு நேரத்துல வண்டியை தந்து கொடுத்தா தானே துட்டு கொடுப்ப நீ சொல்லியா? அந்த மாதிரி தான் நடக்குது காலம். இப்ப இல்ல, அது வேகம் தர, அது புதகம் தர, கோயிலுக்கு போய் வாங்கி தரேன், அது இதுன்னு தரேன், வாங்க ஓனர் வாங்கி தரேன்னா நீ குத்தப்பாடு கிடையாது. அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ காலம்.
ஏய், நீ உள்ள போ, போ உள்ள.
என்ன பண்ணு? அதான் உண்மையை சொன்னா குறு குறு குத்துமா, அந்த மாதிரி தான் சாமி உனக்கு.
ஏய், அமைதியாரா.
சரி விடு விடு.
ஐயா ஹரிச்சந்திரா, அப்படியேப்பட்ட கடனை இன்னைக்கு தர நாளைக்கு தர சொல்லிட்டு ஆனா இல்லைன்னு சொல்லிட்டு போடா.
சுவாமி ஐயா, அந்த வார்த்தை என் நாவினால் வராது ஐயா.
ஓ, பொய் என்பது நாவால் வராது.
பொய் சொல்லா புனிதன். ஆமா, உங்களுக்கு வேண்டுமா வேண்டாமா?
இதான் பொண்டாட்டியா?
சாமி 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 பாயா பாயா பாயா,
மனைவி சந்திரமதி.
என்னடா என்னடா என்னடா?
மாமிக்கோ உடம்பு முடியல. இதுதான் நம்மளுக்கு அச்சுக்கிற லாட்டரி சீட்டு. அங்க பாரு, கிட்டா வரக்காரன், அவங்க மனைவி இருக்காங்க, ரெண்டு பேரும் வேலைக்கு சேர்த்துக்கின்னு வச்சுக்கோ, மாமி ரெஸ்ட் எடுப்பாங்க, வேலையை நம்மளுக்கு சீக்கிரம் முடிஞ்சிடும். கிச்சா ஒரு வேலை செஞ்சா அவங்க மனைவி ஒரு வேலை செய்வாங்க. நம்மளுக்கு டயர்டா எனக்கு வேலை இல்லாத இருக்கும், எனக்கு சௌகரியமா இருக்குன்றான்.
மாமி கூடயே உட்காந்துருக்கு.
உனக்கு சௌகரியமா இருக்கும்.
வேலை நான் போய் அதிகமாக கூட மாமி கூட செய்யற இல்லை வேலை.
ஏய், மாமி செய்தியா?
அட மாமி கூட வேலை தவிடு போடுறது மாட்டுக்கு.
ஏய், சரி சரி சரி, சம்பளம் இல்லாத வேலைக்காரி, காலத்துக்கும் அடிமைப்படுத்தணும், அப்படிதானே?
அதேதான்
நம்ம கிட்ட என்ன இல்ல, எவ்வளவு பொன் பொருள்.
அதான் எல்லாம் தானே எத்தனை ஊர் கூட போய்க்கிறோம், எத்தனை ஊர் கரமாத்துக்கு போய்
ஐயா சந்திரா, அப்படின்னாக்கா தீர்மானமா முடியுதானே?
ஐயா உண்மைதான்.
மனைவி மக்களை வித்துட்டு முதல் பண்ணிட்டேன்.
ஆமா சொல்லுகிறேன் ஐயா.
எவ்வளவு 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 சொல்லு?
பெரிய வட்டப்பாறை, அதன்
வட்ட பாறை,
பாட்டே பாரு.
மீது மதம் கொண்ட யானை, அதன் மீது வீர வாலிபன், அவருடைய கரத்திலே வெள்ளிகவுண்டு கொடுத்து அதிலே சிறிய மாணிக்கங்கள் வைத்து அவன் மலம் கொண்டு மட்டிலே வீசி எறிந்தால் அது எவ்வளவு உயரம் போயிட்டு கீழே விழுந்து எழுகிறதோ அவ்வளவு பொன் வேண்டும்.
யானை கொடுத்து வைத்து எரிந்தால் ஏண்டா சொன்ன வார்த்தை கேட்கலா?
என்ன ஆச்சரியப்படுற? எனக்கு புரியல, உனக்கு புரிஞ்சிச்சா?
மதம் கொண்ட யானை வட்டப்பாறை நிக்க வச்சுண்டு நல்ல வீர வாலிபன மேல யானை மேல ஏற்றிண்டு வெள்ளி கமண்டல கொடுத்து அந்த மாணிக்க கல்லை வைத்து எவ்வளோ அவன் வலுகொண்டு மேலே எரிகிறானோ அந்த வைரக்கல் மேலே போய் கீழே விழுந்து எவ்வளவு தூரம் எழும்புதோ அவ்வளோ பொண்ணாண்டா.
யானை நிக்க வச்சுட்டு ஓ ஆ ஆ ஆ எரிதானா வாய் அம்மா பொண்ணு எங்க போறா?
நம்ம தான் இருக்குது இருக்குது நம்ம தான்.
எப்படியா? சரி சரி.
காலகண்ட ஐயர்னா சாதாரண விஷயமா?
ஏன்னா முட்டை வித்து போனது
பாப்பா. சரி அச்சந்திரா, யாரு கையில கொடுக்கணும், யாரு இடத்துல கொடுக்கணும், எப்ப கொடுக்கணும்?
இதோ அழைக்கிறேன் சுவாமி.
கூப்பிடு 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 கூப்பிடு. என்னால முடியலையா?
சுவாமி வாருங்கள் ஐயா.
ஏயா இப்படி என்ன படுத்துற?
ஐயா இவருக்குதான், இவருக்குதான்.
யாரு? வாங்கணும் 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 வாங்கணும்.
அம்மா
தாசம் தாசம் தாசம்.
தோசை, இட்லி, வடை, பூரி, பொங்கல், இடியாப்பம், கறி சட்னி, சாம்பார்.
தின்ற புத்தி ஒண்ணு போகுதா?
சாமி
எந்த புத்தி போனாலும் அந்த லட்ச புத்தி போகாத சொல்லுவாங்க பாரு.
யாரு நாணயமும்?
என்ன நாங்கெல்லாம் ஒரு இடம்டா, ஒரு இடம்டா. நானும் பிராமணதா, அவ பிராமணதா.
நானும்
நீ சூத்திரா முண்டா, சூத்திரா முண்டா. ஏச்சுக்கோ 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 ஏச்சுக்கோ.
யாரு நாணயமும்?
வா சாமி,
ஆட வீட்டுக்கா செருப்புக்கு சம வீட்டு வேலைக்கார பையன்,
வேலைக்கார பையன்.
வா.
வேலைக்கார பையன்.
நாளைக்கு சாயந்தரமா இரும்பாடு கூட சிக்கன் போர்டு வாங்க சொல்லுல, அப்ப பார்த்துருவா. நீ வா, நீ வாங்க சொல்லுல சைடிஷ்.
எங்கானும் அவனை விட அவன் ஒரு விளையாட்டு கருவி அவன்.
சொல்லுங்க நானும்.
எங்கானும் எதுக்கோ இங்க யாரு நோக்கு தெரியுது, நான் யாருக்கு நோக்கு தெரியுதா?
சூத்திரம் தெரியுது தெரியுது. நன்னா.
என்னவோ ரெண்டு பேரும் குசு குசுன்றீங்க, ஒன்றும் புரியல.
ஏய் ஏத்துக்கடா, இதெல்லாம்
நான் தான் சுக்கிர பகவானாக இருந்தா.
நீங்க சுக்கர பகவான், நான் அக்னி பகவான்.
ஆமா, அக்னி பகவான்
விஸ்வாமித்திரிட்ட கட்டளைக்கு இணங்க இப்போ நம்ம ஹரிச்சந்திரன் சோதனை செய்யறதுக்கு வந்திருக்கேன்.
வந்திருக்கேன்.
இப்போ அவன் நிலைமை பாத்தியா? கட்டின மனைவியை பெத்த பிள்ளை வைக்க வந்துட்டான். நான் உன் கையில பொண்ணை கொடுத்துட்டேன்னு சொல்லிடுறேன், நீ வாங்கிட்டோன்னு சொல்லிடு.
அவ்வளவுதான், விடுங்க.
தாசம் ஞானம் விடுங்கானம் விடுங்கானம் விடுங்கானம்.
வா வா சாமியா. அந்த சாமி யாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியும்டா, நம்ம வா.
இந்த சாமி யாருன்னு உனக்கு தெரியுமா?
ஏய் தொடாத தொடாத.
சரி சொல்ல தெரியுமா?
பிராமணவா பிராமணவா?
நான் யாருன்னு உனக்கு தெரியுமா?
சூத்ராமுண்டா.
புள்ளியார் ரெண்டு பெருச்செடி இருக்குமா? அது நான் அது புள்ளியார் ரெண்டு முன்ன பெருச்செடி.
தடி எடுத்து சாவடிச்சிடணும் லவுடி பவனை.
அது பெருசு இல்லையா? அது மூஞ்சல் மூஞ்சல் வாங்கடா.
அதான் அதுக்கு ரெண்டு பல்லு தான், இதுக்கு ரெண்டு பல்லு தான் இருக்குது.
ஏய் எட்டிக்கடா. ஏங்கானோ ஏங்கானோ சொன்ன விஷயத்தை போட்டு விடு, காதுல போட்டு விட்டுருக்கோம்.
நான் செய்துடுறேன்.
போட்டு விடு போட்டு விடு போட்டு விட்டுருக்கோம்.
ஹரிச்சந்திரா, நீ சொன்ன பொண்ண அழகா குடுத்திருந்தாரு, நானும் வாங்கிட்டேன், குறையே இல்லை.
சுவாமி நல்லது, சென்று வாருங்கள் ஐயா, சென்று வாருங்கள்.
சரி, நானு ஒப்படைச்சிட்டு
ஆமா,
ஏங்கானோ நல்லது நல்லது, மீண்டும் சந்திப்போம். தாசம் தாசம் தாசம்.
தாசம் தாசம்
வர வரன்னு மீன் குழம்பு சாப்பிட்டு போறியா?
ஐயோ, தர்மம் பிடிச்சவா.
எங்க ஹரிச்சந்திரா ரெண்டு ஒரு வார்த்தை பேசிட்டு சீக்கிரமா வச்சுட்டு.
சுவாமி ஆகட்டும் ஆகட்டும்.
சாமி சீக்கிரம் சீக்கிரம், டைம் கிடையாது.
என்னத்தான் சேர்க்காது, யாருக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யாத நமக்காய் நிலைமை நேர்ந்து விட்டது.
கண்ணே
நான் உங்களை பிரித்து எப்படி வாழ போகிறேன் என்று தெரியவில்லையே.
சந்திரமதி,
இன்னும் ஒரு தரம்
இன்னும் ஒரு தரம் மன்னா உன் முகத்தை.
இன்னும் ஒரு தரம் மன்னா உன் முகத்தை கண்டாரம் காண போறேன். போய் வாரே துயரானே வேந்தரே வேந்தரே.
வேந்தரே வேந்தரே வேந்தரே.
வேந்தரே.
என்னங்க?
வாக்கு நிலைக்கவோ
மன்னகி தாத்தா.
நிலை
எந்த வாக்கு நிலைக்கவும் போதிய நாட்கள் பாக்கியம் நீ
அண்ணா,
செல்லுவார் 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 செல்லுவார்.
இது என்ன கொடுமை அப்பா, இது என்ன கொடுமை ஆண்டவா? நற்றிய கரத்தை பற்றிய கை கோரு அண்ணா,
நற்றிய கரத்தை பற்றிய கை கொரு
நற்றிய கரத்தை பற்றிய கை கோர் முத்தமிட போரே போய் வாரே துயராலே வேந்தரே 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 வேந்தரே.
வேந்தனே.
சந்திரமதி சின்ன குமாரனை
என்னங்க?
உன் சின்ன குமாரனை.
எந்த சின்ன குமாரனை உன்னை சுகமாக அன்னவிழி காப்பார் நீ பிறப்பார் யோசிப்பார் வாழினி வாழினி வாழினி.